இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஃபுட்டோட ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்கும். கன்ஃபியூசிங்னா என்ன அர்த்தம்னா, உங்கள் பாடிக்குள்ளே பசி இல்லைன்னு சிக்னல் இருக்கும். உங்கள் ஸ்டொமக் எம்டியாக இல்லை, உங்களுக்கு எனர்ஜியும் லோவாக இல்லை. ஆனால் அதே நேரத்தில் உங்கள் மனசு ஃபுட்டை தேடி போகும். Especially sweet item, bakery foods, junk foods, இல்லை லேட் நைட்டில் ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணும். இப்போது இந்த ரெண்டு சிக்னலும் ஆப்போசிட்டாக இருக்கும். பாடி சொல்லும் பசி இல்லை, மனசு சொல்லும் சாப்பிடு. இந்த ஃபீலிங் உங்களுக்கு ஃபெமிலியராக இருந்தால் நீங்கள் தனியாக இல்லை. இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மதியம் லஞ்ச் ஃபுல்லாக சாப்பிட்டு இருப்பீங்க, ஸ்டொமக் ஹெவியாக இருக்கும். ஆனால் ஈவினிங் டீ டைம் வரும்போது கொஞ்சம் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு தோணும். டின்னருக்கு அப்புறம் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது சாப்பிடணும்னு தோணும். இது பசி இல்லை, இது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங். ஆனால் ரொம்ப பேர் இதை பசின்னு கன்ஃபியூஷன் பண்ணிக்கிடுவாங்க. எனக்கு பசிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மைன்னு பார்த்தா உடம்புக்கு பசிக்கலை, மைண்டுக்கு தான் ஏதோ தேவை. இந்த கன்ஃபியூஷன் ரொம்ப பேர் டெய்லியும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற ஒரு விஷயம். ஆனால் இதை பற்றி யாரும் ஓப்பனாக பேச மாட்டாங்க. ஏன்னா ஃபுட்டோட ப்ராப்ளம்னு சொன்னால் உனக்கு டிசிப்ளின் இல்லை, Control இல்லைன்னு ஜட்ஜ் பண்ணுவாங்கன்னு. ஸோ எல்லாரும் உள்ளுக்குள்ளேயே கேரி பண்ணுவாங்க. வெளியே ஸ்மைல், உள்ளுக்குள்ள ஸ்ட்ரகிள். இந்த ஸ்ட்ரகிள் ரொம்ப பேர் லைஃப்பில் சைலண்ட்டாக நடக்குது. stress இருக்கும்போது உங்கள் மனசு ஸ்வீட் ஜங்க் பக்கம் போகுதா? சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக ரிலீஃப் வருதா? அந்த ரிலீஃப் ரொம்ப ஷார்ட்டாக இருந்தாலும் அந்த மூமெண்ட்டில் லைட்டாக ஃபீல் பண்ணுவீங்களா? அப்புறம் உள்ளுக்குள்ளே ஒரு சின்னதாக வாய்ஸ் வருமா, இது தப்பு, நான் வீக்கு, எனக்கு Control இல்லைன்னு. இந்த தாட்ஸ் டெய்லியும் வருதா? இது உங்கள் கதை மட்டும் இல்லை, என்னோட கோச்சிங் சேனலில் கூட இதை ரொம்ப பேர்கிட்ட பார்த்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு தான். இங்கே ஒரு முக்கியமான விஷயத்த நான் கிளியராக சொல்ல போகிறேன். இது டிசிப்ளின் ப்ராப்ளம் இல்லை, இது will power problem இல்லை, இது கேரக்டர் ஃப்ளாவும் இல்லை, நீங்கள் வீக்கான பர்சனும் இல்லை. இது சைலண்ட்டாக நடக்கிற ஒரு நார்மல் ஹியூமன் ஸ்ட்ரகிள். வெளியே பார்த்தா யாருக்கும் தெரியாது, ஆனால் உள்ளுக்குள்ள டெய்லியும் நடக்குது. ஸோ இங்கே ஃபியர் இல்லை, ப்ளேம் இல்லை, ஜட்ஜ்மெண்ட் இல்லை, ப்ரெஷர் இல்லை. இந்த வீடியோவோட பர்பஸ் ஒன்று தான், புரிஞ்சுக்கிறது. ஏன் இப்படி நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது, என் பாடிக்குள்ள என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது, அந்த புரிதலோட நம்மளை நாமளே எப்படி ஹேண்டில் பண்ணலான்றது கற்றுக்கிறது. சோசியல் மீடியாவில் பார்த்தா டயட் டிப்ஸ் இருக்கும், ஒர்க் அவுட் வீடியோஸ் இருக்கும், மோட்டிவேஷன் ஸ்பீச்சஸ் இருக்கும். ஸ்ட்ராங்காக இருந்தால் கண்ட்ரோல் பண்ணலாம், டிசிப்ளின் இருந்தால் போதும்னு ரொம்ப ஈஸியாக பேசுவாங்க. ஆனால் இந்த இன்னர் ஸ்ட்ரகிள், இந்த மைண்ட் கன்ஃபியூஷன், இந்த கில்ட் சைக்கிள், இந்த பிஹேவியர் பேட்டர்னை பற்றி ரொம்ப கம்மியாக தான் யாரும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஏன்னா இதை பற்றி பேச அதிகமாக பேசணும்னு தேவையில்லை, அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் போதும். இங்கே நான் எமோஷனல் ஈட்டிங்னு எதை சொல்கிறேன்னா, இது டயட் பிரேக் பண்ணுறதை பற்றி இல்லை, இது சீட் மீல் பற்றி இல்லை, இது கேலரி கவுண்ட் கிளாஸும் இல்லை, இது மைண்டும் பாடியும் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுற ஒரு ஆட்டோமேட்டிக் பிஹேவியரை பற்றி.
எமோஷனல் ஈட்டிங்னா என்னன்னா, பாடிக்கு பசிக்கலை, ஆனால் மைண்டுக்கு கம்ஃபர்ட் வேணும். அந்த கம்ஃபர்ட்டை கொடுக்குற இடம் தான் ஃபுட். இப்போ இங்கே ஒரு முக்கியமான விஷயம். இந்த வீடியோவில் நான் உங்களை ப்ளேம் பண்ண மாட்டேன், நீங்கள் தப்புன்னு சொல்ல மாட்டேன், உங்களுக்கு ஃபியர் கிரியேட் பண்ண மாட்டேன், இதுக்கு குயிக் சொல்யூஷன் தரேன்னு ப்ராமிஸ் பண்ண மாட்டேன். இது ஒரு வீடியோ கிளாஸஸ் இல்லை, இது ஒரு கான்வர்சேஷன். ஸோ காமா பாருங்க, ப்ரெஷர் இல்லை, கம்பேரிசன் இல்லை. இப்போ ஒரு சின்ன பாஸ் எடுக்கலாம். உங்கள் லைஃப்பில் stress ரொம்ப அதிகமாக இருக்கிற டைம் எப்போன்னு யோசிச்சு பாருங்க. மார்னிங்கா, ஈவினிங்கா, நைட்டா? அந்த சேம் டைமில் தான் உங்களுக்கு ஃபுட் கிரேவிங்ஸ் அதிகமாகுதான்னு அப்சர்வ் பண்ணுங்க. ஜஸ்ட் அப்சர்வ், சேஞ்ச் பண்ண வேணாம். இங்கே ஒரு விஷயம் மட்டும் கிளியராக புரிஞ்சுக்கிறணும். நீங்கள் ஃபுட்டை தேடுனா அது பசிக்குன்னு மட்டும் அர்த்தம் இல்லை. சில நேரம் அது மைண்டுக்கு கம்ஃபர்ட் தேவைன்னு அர்த்தம். இப்போ நாம ஒரு விஷயம் கிளியராக புரிஞ்சுக்கிட்டோம், இது பசி இல்லை, மைண்டுக்கு கம்ஃபர்ட் தேவை. நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்டான கொஸ்டின், ஏன் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது பாடி ஃபுட்டை தேடி போகுது? இது ஹேபிட்டா இல்லை பாடியோட சிஸ்டமா? அதை சிம்பிளாக சயின்ஸோட புரிஞ்சுக்கலாம். ஸ்ட்ரெஸ்னா பெரிய ப்ராப்ளம் மட்டும் இல்லை. ஆஃபீஸில் pressure, boss expectation, family responsibility, mind ஃபுல்லாக திங்கிங், ஃபோனில் நான் ஸ்டாப் நோட்டிஃபிகேஷன், ஸ்லீப் சரியா இல்லை, இதெல்லாம் பாடிக்கு சேம் stress தான். ஸ்ட்ரெஸ்னா லைஃப் ரொம்ப மோசம்னு அர்த்தம் இல்லை. ஸ்ட்ரெஸ்னா மைண்ட் ஓவர்லோடாக இருக்குன்னு அர்த்தம். உங்கள் பாடிக்கு மெயினாக ரெண்டு மோடு இருக்குது. ஒன்று காம் ரெஸ்ட் மோட், இன்னொன்று fight or flight alert mode. Calm மோடில் இருக்கும்போது மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும், டெசிஷன் எடுக்கும், திங்க் பண்ணும், டைஜஸ்ட் பண்ணும், செல்ஃப் கண்ட்ரோல் நேச்சுரலாக இருக்கும். சிம்பிளாக சொன்னால் மைண்ட் ஸ்டெடியாக இருக்கும். ஆனால் stress வந்தால் பாடி அலர்ட் மோடுக்கு போயிடும். அலர்ட் மோடுனா என்னென்னா, உங்கள் பாடியோட நர்வஸ் சிஸ்டம் ஒரு சிக்னல் அனுப்புது, நான் சேஃபாக இல்லை, ஏதோ டேஞ்சர், அலர்ட்டாக இருக்கணும். இது ரியல் டேஞ்சராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. Traffic tension, office pressure, family expectation, financial thinking, future worries, இதெல்லாம் பாடிக்கு சேம் stress சிக்னல் தான். அலர்ட் மோடில் பிரெயினோட ப்ரியாரிட்டி மாறிடும். காம் மோடில் goals, plans, discipline, self control இதெல்லாம் இருக்கும். ஆனால் அலர்ட் மோடில் survival, immediate relief, instant comfort. Body இப்போ எப்படி யோசிக்கும்னா, இப்போ எனர்ஜி வேணும், இப்போ கம்ஃபர்டபுளாக இருக்கணும், இப்போ ரிலீஃப் வேணும். ஆனால் நீங்கள் யோசிக்கலாம், தண்ணி குடித்தா போதாதா, ரெஸ்ட் எடுத்தால் போதாதா? ஆனால் பிரெயின் எப்படி யோசிக்கும்னா, fast energy, sweet, salty food, fat, இதெல்லாம் பிரெயினுக்கு குயிக் டோப்பமைனை கொடுக்கும். டோப்பமைனா சிம்பிளாக சொன்னால் feel good chemical, relief signal, reward feeling. So brain ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது ஃபுட்டை தேடுது. இது டேஸ்ட் ப்ராப்ளம் இல்லை, இது பாடியோட பயாலஜி. எமோஷனல் ஈட்டிங்னா ஒரு பிளான் பண்ணி எடுக்கிற டெசிஷன் இல்லை. நான் இப்போ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், ஸோ கேக்கு சாப்பிட்றேன்னு சொல்லி நீங்கள் பிளான் பண்ணி எடுக்கிறது இல்லை. இது ஒரு ஆட்டோமேட்டிக் ரெஸ்பான்ஸ். stress இருக்கும்போது உங்கள் பிரெயினுக்கு யோசிக்க கூட டைம் இருக்காது. ஜஸ்ட் ஒரு ஃபீலிங் ஏதாவது வேணும். இப்போ ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிடுவோம். ஆஃபீஸில் ஃபுல் டே ஒர்க் பண்ணுறீங்க, கால்ஸ், டார்கெட், டென்ஷன். ஈவினிங் வீட்டுக்கு வர்றீங்க, டின்னர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கூட ஸ்வீட் சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணுது. உங்கள் பாடிக்கு பசி இல்லை, எனர்ஜியும் லோவாக இல்லை, மைண்டுக்கு ரிலீஸ் வேணும். ஸோ ஒரு சாக்லேட் சாப்பிட்டா நல்லா இருக்கும். இது பசி இல்லை, மைண்டுக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப். இன்னொரு ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள். நாள் ஃபுல்லாக குழந்தைய பார்த்துக்கிறீங்க, வீட்டு வேலை, க்ளீனிங், குக்கிங், மைண்ட் ஃபுல்லாக டயர்டு. நைட் எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் வீடே அமைதியாகுது. அந்த அமைதியில் உங்கள் மைண்டுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கிடைக்குது. இந்த ஸ்பேஸில் ஸ்ட்ரெஸ் எல்லாம் மேலே வருது. அதை ஹேண்டில் பண்ண மைண்டுக்கு கம்ஃபர்ட் தேவை. ஃபுட் ஒரு ஈஸி கம்ஃபர்ட், நம்மளை சுற்றி ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இது வீக்னஸ் இல்லை, இது ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸ். ரொம்ப பேர் என்ன யோசிப்பாங்கன்னா, நான் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு ட்ரை பண்ணுவாங்க, நான் கண்ட்ரோல் பண்ணலான்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் பாடி அலர்ட் மோடில் இருக்கும்போது கண்ட்ரோல் ரொம்ப கஷ்டம். ஏன்னா பிரெயின் டிசிப்ளினை யோசிக்காது, பிரெயின் சர்வைவலை யோசிக்கும். ஸோ கண்ட்ரோல் ஃபெயில் ஆகுது. இது வீக்னஸ் இல்லை, பாடி இப்போ என்ன ஸ்டேஜ் இருக்குதோ அதுதான் ரியல் ப்ராப்ளம். இப்போ இந்த ஒரு விஷயத்த மனசில் வச்சுக்கோங்க. ஸ்ட்ரெஸ்ஸு பாடியை கண்ட்ரோல் பண்ண முடியாது, காம் பாடியை கண்ட்ரோல் பண்ண தேவையில்லை. motivation video பார்த்தா டெம்பரவரியாக ஃபயர் வரும், நான் ஸ்ட்ரிக்ட், நான் ஸ்ட்ராங். ஆனால் நெக்ஸ்ட் ஸ்ட்ரெஸ் வந்தால் சேம் கிரேவிங். ஏன்னா மோட்டிவேஷன் பிஹேவியரை டார்கெட் பண்ணுது, பாடியோட ஸ்டேட்டை டார்கெட் பண்ணலை. ஸோ பிஹேவியர் ஃபெயில் ஆகுது. மோட்டிவேஷனை அட்டாக் பண்ணால் டெம்பரவரி ரிசல்ட், பாடியோட ஸ்டேட்டை மாற்றினா சேஞ்ச் ஆட்டோமேட்டிக்காக வரும். இப்போ ஒரு சின்ன ரெஃப்ளெக்ஷன். உங்களுடைய லாஸ்ட்டு ஸ்ட்ராங் கிரேவிங் எப்போ வந்துச்சு? அந்த டைமிங்கில் நீங்கள் காமாக இருந்தீங்களா இல்லை ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தீங்களா? ஆன்சர் சிம்பிள், உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோவில் நாம் புரிஞ்சுக்கிட்டது, எமோஷனல் ஈட்டிங்னா டேஸ்ட் ப்ராப்ளம் இல்லை, will power problem இல்லை, இது பாடியோட ஆட்டோமேட்டிக் ரெஸ்பான்ஸ். ஸோ நாம் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது பாடி ஃபுட்டை தேடுது. இது ஹியூமன் பயாலஜி. இதை புரிஞ்சுக்கிறது தான் ரியல் சேஞ்சஸோடைய ஸ்டார்டிங் பாயிண்ட். நாம் கொஞ்சம் பேக்கில் போனால் சின்ன வயசில் நம்மளுடைய ஃபுட்டோட ரிலேஷன்ஷிப் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம். சின்ன வயசில் அழுதா சாக்லேட், குட் மார்க்ஸ்னா ஸ்வீட், எக்ஸாம் முடிஞ்சால் செலிப்ரேஷன் ஃபுட், ஹாஸ்பிட்டல் போனால் ட்ரீட், ஆங்கிரியாக இருந்தால் ஸ்நாக்ஸ், சேடாக இருந்தால் ஐஸ்கிரீம். ஃபுட் எப்போ வருது? எமோஷனல் மூமெண்ட்டில். ஸோ பிரெயின் ஒரு மெசேஜை ரிசீவ் பண்ணுது. ஃபுட்னா கம்ஃபர்ட், ஃபுட்னா ரிவார்ட், ஃபுட்னா எமோஷனல் சப்போர்ட். சின்ன வயசு பிரெயின் ரொம்ப சென்சிட்டிவ். அந்த வயசில் அனலைசிஸ் இல்லை, லாஜிக் இல்லை, ஒன்லி ஃபீலிங். ஸோ ஒரு எமோஷன்ஸ் வந்தால் ஃபுட் கொடுத்தா ரிலீஃப் வருது. அந்த ரிலீஃப் பிரெயினில் மெமரி ஆகிடும். ஸ்லோவாக ஒரு எமோஷன் பேட்டர்ன் ஃபார்ம் ஆகுது. நான் அப்செட்டாக இருந்தால் ஃபுட் இருந்தால் நல்லா இருக்கும். இது கான்சியஸ் டெசிஷன் இல்லை, இது எமோஷனல் கண்டிஷனிங். நம்ம சின்ன வயசில் ஃபுட்னா ரொம்ப சேஃப் பிளேஸ். பேரண்ட்ஸ் பிஸியாக இருப்பாங்க, டீச்சர்ஸ் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, ஸ்கூல்னா ப்ரெஷர் இருக்கும். ஆனால் ஃபுட் ஜட்ஜ் பண்ணாது, ப்ரெஷர் பண்ணாது, கொஸ்டின் பண்ணாது. ஃபுட் ஜஸ்ட் இருக்கும். ஸோ பிரெயின் ஃபுட்டை சேஃப் பிளேஸாக ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும். நீங்கள் இப்போ அடல்ட் ஆகிட்டீங்க. Office pressure, financial issue, relationship issue, exam tension, family pressure, இதெல்லாம் டெய்லியும் ஃபேஸ் பண்ணுறீங்க. ஆனால் பிரெயினுக்கு எமோஷனல் ரிலீஃப் தேவை. ஆனால் பிரெயின் எப்படி யோசிக்கும்னா, இந்த ஃபீலிங்க்கு முன்னாடி ஃபுட் ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ நீங்கள் அடல்ட் ஆகியும் சேம் பேட்டர்ன் கண்டினியூ ஆகுது. இது வீக்னஸ் இல்லை, இது கண்டிஷனிங். ஆனால் சொசைட்டி என்ன சொல்லுது? Strong people control food, will power இருந்தால் போதும், டிசிப்ளின் இல்லைன்னா ப்ராப்ளம்னு சொல்லுது. ஆனால் நீங்கள் எமோஷனல் ஃபீலிங்கில் இருந்தால் ஃபஸ்ட்டு சாப்பிட்றீங்க, செகண்டு கில்ட் வருது, தேர்டு, செல்ஃப் ப்ளேம் பண்ணுறீங்க. ஃபோர்த், stress இன்னும் அதிகமாகுது. ஃபிஃப்த்து, கிரேவிங்ஸ் இன்னும் ஸ்ட்ராங் ஆகுது. இந்த சைக்கிள் ரிப்பீட் ஆகுது. ரொம்ப பேர் தப்பு என்னன்னு யோசிக்க மாட்டாங்க. நான் தப்பு, நான் வீக்கு, எனக்கு Control இல்லைன்னு செல்ஃப் ப்ளேம் பண்ணுவாங்க. ஆனால் உண்மை என்னன்னா நீங்கள் ட்ரெயினடு ஆயிட்டீங்க. உங்கள் லைஃப் பிரெயினை ஃபுட்னா கம்ஃபர்ட்னு டீச் பண்ணிடுச்சு. ஸோ இந்த பிஹேவியர் லேர்னடு பிஹேவியர். லேர்னடு பிஹேவியரை அன்லேர்ன் பண்ண முடியும், ப்ளேம் பண்ண முடியாது. நம்ம ஃபுட்டோட ரிலேஷன்ஷிப் ஒரு ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப் மாதிரி. குட் டைமில் ஃபுட் இருக்கும், பேட் டைமில் ஃபுட்டு இருக்கும். ஸோ ஃபுட் எமோஷ்னல் பார்ட்னராக ஆயிருச்சு. ஆனால் ப்ராப்ளம் என்னன்னா ஃபுட் எமோஷ்னலை சால்வ் பண்ணாது, டெம்பரவரியாக ரிலீஃப் தான் கொடுக்கும். அப்புறம் எமோஷ்னல் திரும்ப வரும். ரொம்ப பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இனிமேல் ஸ்வீட் இல்லை, இனிமேல் ஜங்க் ஃபுட் இல்லை, இனிமேல் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் எமோஷனல் கனெக்ஷனை அட்ரஸ் பண்ணலை. ஸோ பிரெயின் என்ன யோசிக்கும்னா, கம்ஃபர்ட்டை ரிமூவ் பண்ணிட்டாங்க, ஸோ கிரேவிங்ஸ் இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும். இது எதிர்ப்பு இல்லை, இது எமோஷனல் ஹங்கர். இப்போ ஒரு சின்ன ரெஃப்ளெக்ஷன். உங்கள் லைஃப்பில் stress வந்த நேரத்தில் நீங்கள் தேடுற ஃபுட் எது? ஸ்வீட்டா, கிரன்ச்சியா, சால்ட்டியா? அந்த ஃபுட் உங்கள் சைல்டுஹுட்டில் எப்போ ஸ்பெஷல்னு யோசிச்சு பாருங்க. பர்த்டே, ரிவார்ட், ட்ரீட். இது கோ இன்சிடென்ஸ் இல்லை, இது emotional memory. Emotional eating habit இல்லை, இது எமோஷனல் கண்டிஷனிங். அந்த கண்டிஷனை புரிஞ்சுக்கிட்டா கில்ட் தேவையில்லை, அண்டர்ஸ்டாண்டிங் தேவை. இங்கே ஒரு விஷயம் கிளியர், நீங்கள் ஃபுட்டை கம்ஃபர்ட்டாக தேடினா நீங்கள் வீக்குன்னு அர்த்தம் இல்லை, நீங்கள் ஹியூமன்னு அர்த்தம். உங்கள் பிரெயின் எமோஷனல் சேஃப்டியாக ஃபுட்டை கனெக்ட் பண்ணுது. இதை புரிஞ்சுக்கிட்டா செல்ஃப் ஹேட் ரொம்ப கம்மி, செல்ஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாகும். இப்போ நமக்கு ஒரு விஷயம் ரொம்ப கிளியர், Emotional Eating ஒரு லேர்னடு பேட்டர்ன். ஆனால் ரொம்ப பேர் அதை ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணும்போது எப்படி அப்ரோச் பண்ணுவாங்கன்னு பார்ப்போம். ஒரு காமன் ஸ்டோரியை பார்க்கலாம். மண்டே இனிமே clean eating, Tuesday no sweet, Wednesday no junk, Thursday perfect diet, Friday evening stress, diet, mentally overload. அப்புறம் கொஞ்சம் சின்ன ஸ்லிப், கொஞ்சம் சாப்பிட்டாலும் பரவாயில்ல. அப்புறம் கில்ட், செல்ஃப் கிரிட்டிசம், நான் வீக்கு, எனக்கு Control இல்லை. கில்ட் வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குது? இனிமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், இனிமே சாப்பிடக்கூடாது, இனிமே சுகர் டச் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறீங்க. ஸோ அப்போ நீங்கள் ரூல்ஸ் ஜாஸ்தி பண்ணுறீங்க, ரெஸ்ட்ரிக்ஷன் ஜாஸ்தி பண்ணுறீங்க, Control இன்னும் டைட்டாக ஆக்குறீங்க. ஸோ ஃப்ளெக்சிபிலிட்டி கம்மியாகுது. ஆனால் பாடி எப்படி ரியாக்ட் பண்ணும்னா, கம்ஃபர்ட்டை ரிமூவ் பண்ணிட்டாங்க, stress இன்னும் அதிகம், சேஃப்டி ஃபீலிங்கும் கம்மி. ஸோ பிரெயின் அலர்ட் மோடுக்கு போகும். அலர்ட் மோடில் இருக்கும்போது கிரேவிங்ஸ் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். இது எதிர்ப்பு இல்லை, பாடியோட stress response. So actual cycle எப்படி நடக்கும்னா, stress வருது, சாப்பிட்றீங்க, கில்ட் ஃபீல் ஏற்படுது, ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுறீங்க, stress இன்னும் அதிகமாகுது, கிரேவிங்ஸ் இன்னும் ஸ்ட்ராங்காக வருது, இந்த சைக்கிள் ரிப்பீட் ஆகுது. ரொம்ப பேர் ரெஸ்ட்ரிக்ஷன்னா டிசிப்ளின்னு நினைப்பாங்க. ஆனால் எமோஷன் நிலையில ரெஸ்ட்ரிக்ஷன்னா கம்ஃபர்ட்டை ரிமூவ் பண்ணிட்டா சேஃப்டி ஃபீலிங்கும் போயிடும். ஸோ பிரெயின் அலர்ட் மோடுக்கு போகும். அலர்ட் மோடில் இருக்கும்போது கிரேவிங்ஸ் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். ஸோ இது எதிர்ப்பு இல்லை, இது stress ரெஸ்பான்ஸ். ஜிம்மில் கோச்சிங்கில் இருக்கும்போது இதை நான் ரொம்ப பேர்கிட்ட பார்த்துருக்கேன். இப்போது ஃபிட்னஸ் ட்ரை பண்ணுற ஒரு பர்சனை எடுத்துக்கோங்க. டயட் ஃபாலோ பண்ணல, ஸ்லிப் நடக்குது, செல்ஃப் ஹேட் வருது, நான் வீக்கு, நான் சீரியஸாக இல்லை, எனக்கு Control இல்லைன்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் உண்மை என்னன்னா பாடி ஸ்டேட் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது, மைண்ட் ஓவர்லோடாக இருக்குது, எமோஷனல் ரிலீஃப் தேவை. ஸோ ஸ்லிப் நடக்குது. ஸ்லிப்னா ஃபெயிலியர் இல்லை, ஸ்லிப்னா stress சிக்னல். ரொம்ப பேர் பிஹேவியரை அட்டாக் பண்ணுவாங்க. சாப்பிட்ற பழக்கம் தப்பு, ஜங்க் ஃபுட் தப்பு, சுகர் தப்புன்னு பிஹேவியரை அட்டாக் பண்ணுவாங்க. ஆனால் ரியல் ப்ராப்ளம் என்னன்னா பாடி ஸ்டேட் காமா இல்லை. பாடி ஸ்டேட் காமா இருந்தால் பிஹேவியர் ஆட்டோமேட்டிக்காக காம் ஆகும். பாடி ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தால் பிஹேவியர் கண்ட்ரோல் ரொம்ப கஷ்டம். இந்த விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. இது டிசிப்ளின் ப்ராப்ளம் இல்லை, இது stress plus guilt cycle problem. Strict ரூல்ஸை ஃபாலோ பண்ணால் ஷார்ட் டேர்ம் ரிசல்ட்டை கொடுக்கும், ஆனால் லாங் டேர்ம் சஸ்டைனபிலிட்டியே இல்லை. ஏன்னா ரூல்ஸ் பிஹேவியரை கண்ட்ரோல் பண்ணும், ஆனால் எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாது. எமோஷன் காம் ஆகினா பிஹேவியர் நேச்சுரலாக மாறும். எமோஷனல் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தால் ரூல்ஸ் பிரேக் ஆகும். இப்போ ஒரு சின்ன ரெஃப்ளெக்ஷன். லாஸ்ட் டைம் இனிமே ஸ்ட்ரிக்டாக இருக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ண நேரத்தில் அந்த வீக்கில் உங்கள் ஸ்ட்ரெஸ் எப்படி இருந்துச்சு? காமாவா இல்லை ஓவர்லோடாவா? ஆன்சர் உங்களுக்கே தெரியும். செல்ஃப் பிளேம் ஈஸி, அண்டர்ஸ்டாண்டிங் கஷ்டம். ஆனால் அண்டர்ஸ்டாண்டிங் தான் ரியல் சேஞ்சை உருவாக்குது. பிளேம் நான் தப்பு, அண்டர்ஸ்டாண்டிங் என் பாடி ஸ்டேட் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது. பிளேம் எனக்கு Control இல்லை, அண்டர்ஸ்டாண்டிங் என் மைண்டுக்கு காம் தேவை. இப்போ ஒரு விஷயம் கிளியர், Emotional Eating stop ஆக மோர் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, மோர் காமாக இருக்கணும்னு அவசியம். ரூல்ஸ் கம்மி, அண்டர்ஸ்டாண்டிங் அதிகம். இப்போ நமக்கு ஒரு விஷயம் ரொம்ப clear, controls, self blame, strict rules இதெல்லாம் எமோஷனல் ஈட்டிங்கை ஸ்டாப் பண்ண ஹெல்ப் பண்ணாது. அப்போது ரியல் சொல்யூஷன் என்னன்னு பார்ப்போம். Emotional Eating ஸ்டாப் பண்ண ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு அர்த்தம் இல்லை, காமாக இருக்கணும்னு அர்த்தம். ஸ்ட்ராங்காக இருந்தாலும் பாடி ஸ்டேட் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தால் கண்ட்ரோல் ரொம்ப கஷ்டம். ஆனால் காமாக இருந்தால் கண்ட்ரோல் கூட தேவையில்லை, பிஹேவியர் நேச்சுரலாக மாறும். என்னோட கோச்சிங் பிஸ்னஸில் என்னோட கிளைண்ட்ஸுக்கிட்ட இந்த அப்ரோச்சை யூஸ் பண்ணும்போது அது ரியல் லைஃப்பில் ரொம்ப நல்லா ஒர்க் ஆகுது. Tool one, ten second pause. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டென் செகண்ட் பாஸ் பண்ணுங்க. ஃபோன் ஸ்க்ரீனை ஆஃப் பண்ணுங்க. ஃபுட்டை பார்த்து ஒரு சின்ன பாஸ். ஒரு கேள்வி கேளுங்க, இது பசியா இல்லை ஸ்ட்ரெஸ்ஸா? ஆன்சர் இம்மிடியட்டாக வரும். இந்த பாஸில் தான் அவேர்னஸ் ஸ்டார்ட் ஆகும். அவேர்னஸ் வந்தால் ஆட்டோமேட்டிக் பிஹேவியர் ஸ்லோவாகும். Second tool, no food label. ஃபுட்டை குட் பேடுன்னு லேபிள் பண்ண வேணாம். லேபிள் பண்ணால் ஸ்ட்ரெஸ் வரும். ஸ்ட்ரெஸ் வந்தால் கிரேவிங்ஸ் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். ஃபுட் ரைட்டும் இல்லை ராங்கும் இல்லை, ஃபுட் எமோஷனல் ட்ரிகர் தான். Tool three, regular meals. Meal skip பண்ண வேணாம். மீல் ஸ்கிப் பண்ணால் பாடி அலர்ட் மோடுக்கு போகும். அலர்ட் மோட்னா ஸ்ட்ரெஸ் வரும். ஸ்ட்ரெஸ் வந்தால் கிரேவிங்ஸ் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். பர்ஃபெக்ட் டைமிங் தேவையில்லை, கன்சிஸ்டன்சி முக்கியம். ஸ்மால் மீல்ஸ் எடுங்க, ரெகுலராக எடுங்க, பாடிக்கு சேஃப் சிக்னல் கொடுங்க. Tool four, sleep as recovery. ரொம்ப பேர் ஸ்லீப்னா லேசினஸ்ன்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் ஸ்லீப்னா நர்வஸ் சிஸ்டத்துக்கு ரெக்கவரி கொடுக்கும். ஸ்லீப் கம்மினா மைண்டு இரிட்டேட் ஆகும், கிரேவிங் ஸ்ட்ராங் ஆகும், கண்ட்ரோல் ரொம்ப கம்மியாகும். Minimum seven hours consistent sleep ரொம்ப முக்கியம். Tool five, light movement. Heavy work out தேவையில்லை. Slow walking, stretching, light movement இதெல்லாம் பாடி ஸ்டேட்டை காமாக வச்சுக்கிறோம். காம் ஸ்டேட்னா stable behaviour. Tool six, breathing reset. இப்போ ஒரு சின்ன ப்ரீத்திங் ரீசெட் பண்ணலாம். நான் இப்போ பேசுகிறத கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுறேன். உங்களுடைய ப்ரீத்திங்கை ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணுங்க.
இப்போ நோட்டீஸ் பண்ணீங்கன்னா உங்கள் ஷோல்டர் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருக்கும், உங்களுடைய ஜா கொஞ்சம் லூஸ் ஆகிருக்கும். இதுதான் காம் ஸ்டேஜ். காம் ஸ்டேஜில் கிரேவிங்ஸ் ரொம்ப கம்மி. ரொம்ப பேர் சொல்யூஷன் என்னன்னு தேடுவாங்க. ஆனால் எமோஷனல் ஈட்டிங்க்குன்னு ஒரு சிங்கிள் சொல்யூஷன் கிடையாது. இது ஒரு process, slow process, gentle process, human process. நீங்கள் டிசிப்ளினோட இருக்கணும், ஆனால் பர்ஃபெக்டாக இருக்கணும்னு ப்ரெஷர் கிரியேட் பண்ண தேவையில்லை. எல்லாரும் பெரிய மசிலுக்கு போகணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப பேர் சிம்பிளாக ஸ்டொமக் இல்லாமல் இருக்கணும்னு தான் ஃபீல் பண்ணுறாங்க. என்னோட ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸில் நான் சில நேரம் டயட் ஸ்ட்ரிக்டாக இல்லாமல் சாப்பிட்ருக்கேன். ஆனால் அது என்னோட ப்ராக்ரஸை ஸ்பாயில் பண்ணலை. அதனால பர்ஃபெக்டாக இருக்கணும்னு ப்ரெஷர் கிரியேட் பண்ண வேணாம். ப்ரெஷர் வந்தால் stress வரும், stress வந்தால் சேம் சைக்கிள் திரும்ப வரும். பர்ஃபெக்டாக இருக்கணுன்றதை விட ப்ராக்ரஸ் தான் ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு கேள்வி, உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு Emotional Eating பண்ணால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நீ வீக்கு, உனக்கு Control இல்லைன்னா? இல்லை, நீ வந்து டயர்டாக இருக்க, நீ ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன்னு. நீங்களும் உங்களுக்கு அதே அன்பை கொடுங்க. Emotional Eating stop பண்ண டிசிப்ளின் தேவையில்லை, அண்டர்ஸ்டாண்டிங் தான் தேவை. Control தேவையில்லை, கனெக்ஷன் தேவை. ப்ரெஷர் தேவையில்லை, ப்ரெசன்ஸ் தேவை. இந்த ஃபுல் வீடியோவில் நாம் என்ன கற்றுக்கிட்டோம்? Emotional Eating பசி இல்லை, இது stress response. Childhood conditioning இருக்குது, கில்ட் ப்ளஸ் ரெஸ்ட்ரிக்ஷன் சைக்கிள் இருக்குது, காம் பாடி ஸ்டேபிள் பிஹேவியர். இப்போ இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் கிளியராக சொல்கிறேன். நீங்கள் ப்ரோக்கன் இல்லை, நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய மிஷின் இல்லை, நீங்கள் ஒரு ஹியூமன் பீயிங். உங்கள் பாடி ஒரு இன்டெலிஜென்ட் சிஸ்டம். அதை புரிஞ்சுக்கிட்டா சேஞ்ச் நேச்சுரலாக வரும். நான் Raja, science based fitness coach. Muscle Chem Gym and Fitnessல science based அப்ரோச்சோட பாடியோட சிக்னல்ஸை புரிஞ்சுக்கிட்டு லாங் டேர்ம் சஸ்டைனபிள் ரிசல்ட்டுக்கு நான் கைட் பண்ணுறேன். குயிக் ஃபிக்ஸஸ் இல்லை, ஷார்ட்கட் இல்லை, ப்ரெஷர் இல்லை, ஜட்ஜ்மெண்ட் இல்லை, just awareness. Thank you.